ஆளுமைமிகு அரசுப்பணியின் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் pms தான். இன்னைக்கு என்னன்னா, இந்த செய்திகள் என்ன வந்துட்டு இருக்குன்னா, இன்னைக்கு இதில் பத்திரிகையிலையும் சரி மற்ற ஊடகங்களையும் இப்போ 9,000 இருக்கிற பென்ஷனு 27,000 ஆயிரம். அதாவது மினிமம் பென்ஷன், குறைந்தபட்ச பென்ஷன் 9,000 இருக்கிறது. அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஊழியர்களுக்கு தமிழ்நாட்டில் 7,850 தான் குறைந்தபட்ச பென்ஷன். அந்த அதே மாதிரி இது 3 பங்காக போகுது அப்படின்னு போட்டுருக்காங்க. அந்த செய்தி சரியானதா என்றால் சரியானது அல்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா, 25/3/2025 பென்ஷன் வேலிடேஷன் சட்டம் வந்துட்டு அதில் என்ன சொல்லியிருக்கிறத நம்ம பார்த்துருவோம். ரெண்டாவது, இந்த இப்போ கொடுத்தாங்கல்ல 8வது பே கமிஷனுக்கான டிஓஆர், டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸு, அதாவது என்னென்ன ஐட்டங்களெல்லாம் நீங்கள் பரிந்துரைக்கணுங்கிறது, அதுலேயும் அது இடம்பெறல. யாரு இந்த 1/1/2026க்கு முன்ன உள்ள பென்ஷனருடைய நிலைமைகளை பரிசீலிக்கிறது இடம்பெறலை. அப்படி இருக்கும் போதும் 9,000 27,000 ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருக்காங்க. அது சரியல்ல. ஏனென்றால் சம்பள நிலைகளை பரிந்துரைக்கத்தான் இப்போ இருக்க கமிஷன் என்ன பே அண்ட் அலவன்சஸ் மற்றதையெல்லாம் பார்க்கத்தான் அப்போ இந்த கமிஷன் பார்க்க போகுது. பென்ஷனை தீர்மானிக்க போவது அரசு தான். யாரு? கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தான் பென்ஷன். அதாவது 1/1/2026க்கு முன்ன உள்ள பென்ஷனர்களுடைய பென்ஷனை தீர்மானிக்க போகிறது கமிஷன் அல்லவே அல்ல, அரசாங்கம் தான். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதில் போட்டிருக்கு அந்த 25/3/2025 தேதி பென்ஷன் உறுதி சட்டத்தில் என்ன போட்டிருக்குன்னா, ஒரு குறிப்பிட்ட சம்பள கமிஷன் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பரிந்துரைப்படி பென்ஷன் விதிமுறை, அதாவது என்ன சொல்றது, நாம்ஸ், கொள்கை, பிரின்சிபிள்ஸு மற்றும் திருத்த முறை, மெத்தட் ஆஃப் ரிவிஷன், இது எல்லாவற்றையும் மத்திய அரசு தான் ஓய்வு தேதி அடிப்படையில் பென்ஷனர் என்னைக்கு ரிட்டையர்மெண்ட் ஆனாரோ அந்த அடிப்படையில் தீர்மானிக்கணும் தான் போட்டிருக்காங்க. தவிர இவங்க சொல்றது மாதிரி 9,000 27,000 ஆக்க போகுது பே கமிஷன் என்பது சரியே அல்ல. அந்த வகையில் இந்த பே கமிஷன்ல ரெண்டு வகையா இருக்காங்க பென்ஷனர், ரெண்டு வகையா இருக்காங்க. ஒன்று 1/1/2026க்கு முன்ன உள்ள பென்ஷனர், 1/1/2026க்கு பின்ன உள்ள பென்ஷனர். 1/1/2026க்கு பின்னால உள்ள பென்ஷனர் ஒன்று பார்ப்போம். இப்போ என்ன ஆகி போச்சு, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தான் தீர்மானிக்கும். அதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அதில் டேட் ஆஃப் ரிட்டையர்மெண்ட் இல்லைங்கிறது ஊடகங்கள் எல்லாமே சுட்டி காட்டிருக்கு. எதில் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸில் எண்ணெயிலேருந்து கமிஷனுடைய அமலாக்கம்ங்கிறது சொல்லப்படலைன்னு சொல்லியிருக்கு. ஆனால் என்ன அரசு தலைப்பு பதில் சொல்லப்பட்டதுன்னா 1/1/2026 தான் அப்படின்னு வாய் வழியாக சொல்லியிருக்காங்க. அந்த டிஓஆர்ல இல்லை. அப்படி வாய் வழியா சொன்னது 1/1/2026 என்பது சரியாக இருந்தாலும் அது வந்து சம்பள நிலைகளுக்கு தான். 1/1/2026க்கு முன்னால ஓய்வு பெற்ற பென்ஷனர்களுக்கு அல்ல. ஏன்னா அந்த பணப்பலன் முந்தைய தேதியில் தரப்படாது, அதாவது அரியர்ஸ் கிடையாது. என்னைக்குங்கிறத யார் டிசைட் பண்ணுவா? கவர்மெண்ட் தான் சொல்லணும். 1/1/2026க்கு முன்ன ரிட்டையர் ஆன பென்ஷனர்களுக்கு என்னைக்கு இந்த பே கமிஷன் பிரகாரம் கவர்மெண்ட் என்ன பரிந்துரைக்குதோ அந்த உயர்வுங்கிறது என்னைக்கு அமலாகும், அந்த தேதியை கவர்மெண்ட் தான் நிர்ணயிக்கும். ஆக இந்த பே கமிஷனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அமலாக்க தேதி இருக்கு. ஒன்று ஃபார் பென்ஷனர்ஸ் அண்டு எம்ப்ளாயிஸ், யார் 1/1/2026க்கு முன்ன உள்ளவங்க. இன்னொன்று 1/1/2026க்கு முன்ன உள்ள பென்ஷனர்கள். அப்படித்தான் இது அமைஞ்சிருக்கு. எனவே இப்போ பாருங்க, இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில Joint Consultative Machinery National Council, அதாவது தேசிய கவுன்சிலில் ஊழியர் தரப்பு 15/11/2025 கூடுது. ஆகையினால அது கூடின பிற்பாடு தான் என்ன இப்போங்கிறது முடிவெடுக்கும். ஏற்கனவே ஒரு மெமோரண்டம் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்டுக்கு, நீங்கள் வந்து 1/1/2026க்கு முன்னோட பரிசீலனை பண்ணணும். ஆறாவது பே கமிஷன்லேயும் அப்படி தான் சொன்னாங்க. ஆறாவது பே கமிஷன் 1/1/2006 அவங்க என்ன சொன்னாங்க, அந்த டிஓஆர்ல 1/1/2006க்கு முன்னால் உள்ள பென்ஷனருக்கு பரிசீலனை பண்ணாங்க. ஏழாவது பே கமிஷன் 1/1/2016 அதில் என்ன சொன்னாங்க, டிஓஆர்ல கவர்மெண்ட்டு 1/1/2016க்கு முன்ன உள்ள பென்ஷனை பரிசீலனை பண்ணாங்க சொன்னாங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ 1/1/2026க்கு முன்னால் உள்ள பென்ஷனையும் பரிசீலனை பண்ணீங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு தாக்கல், ஒரு வேண்டுகோள் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்துருவோம். இப்போதைக்கு ஒரு முட்டுக்கட்டை ஏற்பட்டிருக்கிறது யாருக்குன்னு கேட்டீங்கன்னா 1/1/2026க்கு முன்னே ரிட்டையர் ஆனவங்களுக்கு தான். நல்லா புரிஞ்சுக்கிறங்க. 31/12/2025 ரிட்டையர் ஆனவர் பென்ஷன்லாம் வாங்குறது 1/1/2026 தான் வாங்குவார். அவருக்கும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். அவங்க எல்லாருக்குமே அரசாங்கம் ஏறக்குறைய இந்த சம்பள கமிஷன்லாம் ஒன்றும் சொல்லலை, நாங்கள் தான் தீர்மானிப்போம்னு சொல்லிட்டாங்க. இந்த நிலைமையில 1/1/2026க்கு பிறகு ரிட்டையர் ஆகிறவங்க, நான் 5/2026 ரிட்டையர் ஆகிறேன், நான் அக்டோபர் 2026 ரிட்டையர் ஆனா கேட்குறாங்க. அவங்களுக்கு இப்போதைக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போதைக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்க வந்து இந்த பென்ஷன் சட்டத்து பிரகாரம் தான் அவங்க வந்து இது வாங்க பென்ஷன் உயர்வு வாங்க போறாங்க. நல்லா புரிஞ்சுக்கிறங்க. இதுக்கு பே கமிஷன் ரெக்கமெண்டேஷனே தேவையில்லை. 1/1/2026க்கு அப்புறம் ரிட்டையர் ஆகிறவங்களுக்கு பே கமிஷன் ரெக்கமெண்டேஷன் தேவையில்லை பென்ஷனை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவங்களுக்கு என்ன பே ஃபிக்ஸ் ஆகுதோ அந்த பேயை வச்சு தான் அவங்க என்ன பண்ண போறாங்க, பென்ஷன் வாங்க போறாங்க, கம்யூட்டேஷன் வாங்க போறாங்க, கிராஜுவேட்டி வாங்க போறாங்க, டெர்மினல் லீவ் சேலரி. ரிட்டையர் ஆகும்போது என்ன அவங்களுக்கு சம்பளம் வாங்குறாங்களோ அந்த சம்பளம் வாங்குறதுலாம் எதை வச்சு வாங்க போறாங்க, சம்பளத்தை வச்சு தான். ஆகையினால அவர்களுக்கு பாதிப்பு இல்லை. இருந்தாலும் பலரும் கேள்வி கேட்டு இருக்காங்க, அரியர்ஸ் வருமாங்களான்னு கேட்குறாங்க. அரியர்ஸ் 1/1/2026க்கு முன்னால் ரிட்டையர் ஆனவங்களுக்கு கிடையாது என்பது தீர்மானிக்கப்பட்டு விட்டது. அதை ஏதான இப்போ கொடுக்குற கோரிக்கையின் மூலம் மாற்றினாங்க தவிர இடையில மாறதுக்கு வாய்ப்பு இல்லை. 1/1/2026க்கு அப்புறம் ரிட்டையர் ஆகிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. உங்களுக்கு பென்ஷன் வாங்கலாம். அது லேட்டானாலும் கூட அரியர்ஸ் வாங்கிடலாம். அதனுடைய விவரத்தை நம்ம பார்த்துருவோம். இப்போ 1/1/2026 முதல் ஒருத்தர் வந்து பேசிக் பே 80,000 வாங்குறாரு. எப்போ 31/12/2025லேருந்து அடுத்த இன்கிரிமெண்ட் வரைக்கும் வாங்குறாருன்னு வச்சுங்க. ஒரு இன்கிரிமெண்ட்லேருந்து இன்னொரு இன்கிரிமெண்ட் வரைக்கும் ஒரே சம்பளம் தானே வாங்குவாரு. ஸோ 31/12/2020லேருந்து ஆரம்பிச்சு அடுத்த இன்கிரிமெண்ட் வரைக்கும் ஒருத்தர் 80,000 டிஏ வாங்குறாரு. அவருக்கு 1/1/2026ல டிஏ 60% நம்ம தீர்மானிக்க ரிவ்யூ பண்ணியிருக்கோம். அந்த 60% டிஏ 48,000. நல்லா புரிஞ்சுருங்க. பே கமிஷன் வந்து தன்னுடைய ஊழியருடைய சம்பளம் 31/12/2025 என்னவோ அந்த சம்பளத்தையும் 1/1/2026 என்ன டிஏயோ அதையும் சேர்த்து தான் தீர்மானிக்குது. ஆகையினால தான் 31/12/25 சம்பளத்தையும் 1/1/2026 டிஏயும் நம்ம சேர்த்துருக்கோம். ஆக சம்பளம் வந்து பேசிக் பே 80,000, டிஏ 48,000, 60%க்கு வாங்குறாரா? இப்போ பென்ஷனுங்கிறது வந்து பே கமிஷன் வர்ற வரைக்கும் இந்த பேய்க்கு தான் பென்ஷன். ஸோ அவர் 80,000 சம்பளம் வாங்குறாரு, பேசிக் பே வாங்குறாரு. சர்வீஸ் 33 வருஷம், அவருக்கு 40,000 பென்ஷன் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுங்க. இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஊழியர்களுக்கு, யூனியன் டெரிட்டரி ஆளுகளுக்கு, அப்புறம் Indian audit and accounts department உள்ளவங்களுக்கு, சுப்ரீம் கோர்ட்டில் உள்ள ஆஃபீஸர்ஸுக்கு உள்ளது, அப்புறம் என்ன சொல்றது, அதாவது ஹைகோர்ட்டில் உள்ள ஆஃபீஸர்ஸுக்கு உள்ளது. ஆக அப்புறம் என்ன சொல்றது, டெஃபென்ஸுக்கு, இவங்களுக்கெல்லாம் அது உண்டு. ஆனால் டெஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் தனியாக நாங்கள் போடுறோம்னு சொல்லியிருக்காங்க 25/3/2000 சட்டத்தில். ஆனால் சம்பளமும் கூட என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு தனியாக தான் பண்ணுவாங்க. ஸோ எல்லாருக்கும் உள்ளது தான் இது. அதனால தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு உண்டான்னு கேட்டால் நிச்சயமாக அவங்களுக்கு இதே தான் பாட்டு. நல்லா புரிஞ்சுங்க. இந்த பென்ஷன் உறுதி சட்டம் அரசாங்கம், அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்ன செய்யுதோ அதைத்தான் தமிழ்நாடு செய்யும். அதே போல ஊழியர்களுக்கு சம்பள நிலைகளையும் வரப்போகிற பென்ஷனர்களுக்கு என்ன சம்பள கமிஷன் இப்போதைக்கு 8வது சம்பள கமிஷன் சிபாரிசு பண்ணுதோ அதைத்தான் தமிழ்நாடு செய்யும். எனவே இது இந்த ஃபார்முலா வந்து தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கும் போது, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஊழியர்களுக்கும் போது. ஸோ 80,000க்கு 33 வருஷம் வேலை பார்த்தாருன்னா 40,000 பென்ஷன். அந்த 40,000த்துல என்ன பண்ணுவாங்க, 33 வருஷம்னா 16.5 மாத சம்பளம் கிராஜுவிட்டியாக கிடைக்கும், பணிக்கொடையாக கிடைக்கும். அதாவது ஒரு வருஷத்துக்கு அரை மாத சம்பளம் தான் கிராஜுவிட்டிங்கிறது. அப்படி பார்த்தால் நல்லா புரிஞ்சுக்கணும், பென்ஷனுக்கு வந்து பேசிக் பே மட்டும் எடுத்துக்குவாங்க. ஆனால் இது லீவ் பணிக்கொடைக்கு கிராஜுவிட்டி என்ன பண்ணுவாங்க, பேயையும் எடுத்துக்குவாங்க, டிஏயும் எடுத்துக்குவாங்க. ஆக 80,000 ப்ளஸ் 48,000 ஈக்குவல் டு 1,28,000 இன்ட்டு 16.5, இந்த 21,12,000. யாருக்கு? 33 வருஷம் சர்வீஸ் பண்ணி 31/12/2025லேருந்து அடுத்த இன்கிரிமெண்ட் வரை சர்வீஸ் இருக்க போகிற ஒருத்தருக்கு, அவருக்கு 1,28,000 பே ப்ளஸ் டிஏ, 16.16 மாத சம்பளம் அவருக்கு பணிக்கொடையாக கிடைக்கும். அது 21,12,000. எப்போ? 1/1/2026க்கு அந்த ரிப்போர்ட் வர்ற வரைக்கும். அதுக்கப்புறம் கம்யூட்டேஷன். கம்யூட்டேஷனுங்கிறது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஊழியர்களுக்கு இந்த பென்ஷனில் 40%. 40%ங்கிறது 16,000மா? இந்த 16,000த்தை கம்யூட் பண்ணால் அவருக்கு கிடைக்கக்கூடிய கம்யூட்டேஷன் 15,73,248. புரியுதா? அதுக்கப்புறம் leave salary. Leave salary government of India ஊழியர்களுக்கு 10 மாதம் சம்பளம். நான் சொன்னேன் 80,000 ப்ளஸ் 48,000த்தை சேர்த்துக்கிட்டு தான் லீவ் சேலரி கணக்கு பண்ணுவாங்க. பென்ஷனுக்கு மட்டும்தான் பேசிக் பே மட்டும். அது கிராஜுவிட்டிக்கும் இதுக்கு என்ன சொல்கிறது, லீவ் சேலரிக்கும் பே ப்ளஸ் டிஏ தான். ஸோ ஒரு மாதத்துக்கு 1,28,000, அப்போ 10 மாதத்துக்கு 12,80,000 லீவ் சேலரி கிடைக்கும். இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஊழியர்கள் மற்றவர்களுக்கு இந்த ஸ்டேட்யூட்டரி பாடி, இப்போ சட்டப்பூர்வ அமைப்பு இருக்கு பாருங்க, செபி, பிஎஃப்ஆர்டிஏ, ஐஆர்டிஏ, இந்த மாதிரி சட்டப்பூர்வ அமைப்புகளுக்கும் இதெல்லாம். தமிழ்நாடு அரசு ஊழியரை பொறுத்த வரைக்கும் பென்ஷனும் இதே தான், இந்த கம்யூட்டேஷனும் இதே தான் வரும். பென்ஷனும் கம்யூட்டேஷனும் இதே, பென்ஷனும் இந்த விடுப்பு சம்பளமும் ஏறக்குறைய 10 மாதம் பயப்பட்டு தான் வரும். பென்ஷன் மட்டும் ரெண்டு பேருக்கும் ஒன்று தான். ஆனால் கம்யூட்டேஷனுங்கிறது வந்து இவங்க வந்து 40% கம்யூட் பண்ணுவாங்க. எதில்? 40,000த்தில். இந்த கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு ஊழியர் வந்து 1/3, 33.33% தான் கம்யூட் பண்ணுவார். ஆகையினால இவர் கிடைக்கிற கம்யூட்டேஷன் அமௌண்ட் இவ்வளவு கிடைக்காது, இவ்வளவு தான் கிடைக்கும். எப்போ? பே கமிஷன் ரிப்போர்ட் வர்ற வரைக்கும். அதே போல் லீவ் சேலரி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஊழியர்களுக்கு 10 மாதம் சம்பளம், கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு ஊழியர்களுக்கு 11 மாதம் சம்பளம். எனவே 1,28,000 இன்ட்டு 11 ஈக்குவல் டு 14,08,000 ரூபாயை அவர் லீவ் சேலரியை வாங்குவார். இது முடிஞ்சு பே கமிஷன் ரிப்போர்ட் என்னைக்கு வருதோ அன்னை வரைக்கும் நிச்சயமாக அரியர்ஸ் இருக்கும். இப்போதைக்கு அந்த மாற்றம் இருக்காது என்பதுதான் நம்பிக்கை. ஆக இப்போ என்ன பண்ணும்? அவருடைய சம்பளம் வந்து பேசிக் பே வந்து எவ்வளோதாயிரும்? 1,53,600 ஆயிரும். எது? 1.92ங்கிற ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் பிரகாரம் அதுதான் அதிகபட்சம். நம்ம அதில் சேனலில் என்ன சொல்லியிருக்கோம்னா, குறைஞ்சபட்சம் 1.86 ஃபிட்மெண்ட் ஃபேக்டர், அதிகபட்சம் 1.92. ஸோ 80,000 இன்ட்டு 1.92 ஈக்குவல் டு 1,53,600 இருக்கும் அவருடைய சம்பளம். யாருக்கு? 80,000 வாங்கினவருக்கு. ஆக அந்த 1,53,600ல 50% தானே பென்ஷன், 76,800. அதே போல் கிராஜுவிட்டி அப்போ வந்து 1/1/2026ல் உள்ள டிஏயும் சேர்ந்து பே ஆயிருது. ஆகையினால பேக்கு தான் கணக்கு. ஸோ 1,53,600 இன்ட்டு 16.5 ஈக்குவல் டு கிராஜுவிட்டி எவ்வளோ? 25,34,400. அதுக்கான கம்யூட்டேஷன். கம்யூட்டேஷன் எதுக்கு? 76,800ல 40%. அப்போ கம்யூட்டேஷன் என்ன கிடைக்கும்? 30,20,637 கிடைக்கும். அதுக்கப்புறம் விடுப்பு சம்பளம் 10 மாதம் சம்பளம். இந்த 1,53,600 இன்ட்டு 10 ஈக்குவல் டு 15,36,000. இது கிடைக்கும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஊழியர்களுக்கு, இந்த செபி போன்ற ஸ்டேட் சட்டப்பூர்வ அமைப்புகளுக்கு, அப்புறம் என்ன சுப்ரீம் கோர்ட் ஆஃபீஸர்ஸுக்கு, அப்புறம் கவர்மெண்ட் ஆஃப் யூனியன் டெரிட்டரி ஊழியர்களுக்கு, இவங்களுக்குலாம் இதான் கிடைக்கும். தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு இந்த கம்யூட்டேஷன் ரிப்போர்ட் வந்த பிற்பாடு அவங்களுடைய கம்யூட்டேஷன், சாரி, பே கமிஷன் ரிப்போர்ட் வந்த பிற்பாடு கம்யூட்டேஷன் 25,17,197ஆ இருக்கும். அதே போல் லீவ் சேலரி 17 மாதம் சம்பளம், 11 மாதம் சம்பளம் 14,89,600ஆ இருக்கும். அரியர்ஸு நிச்சயமாக கிடைக்கும். அந்த அரியர்ஸ் தான் கடைசியில் இருக்கிறது. அதாவது பென்ஷனில் அரியர் மாதம் மாதம் 36,800. நல்லா புரிஞ்சுக்கிறங்க. 30/6/2026 வரைக்கும் இதுக்கு டிஏ இருக்காது. 1/7/2026லேருந்து இதுக்கு டிஏ இருக்கும். இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கும் பொருந்தும், இவர்களுக்கு தமிழ்நாடுக்கும் பொருந்தும். அதுக்கப்புறம் கிராஜுவிட்டி. கிராஜுவிட்டியும் இந்த 1,53,600க்கு தான் கணக்கு பண்ணியிருக்காங்க பேய்க்கு மட்டும். 1/7/2026க்கு அப்புறம் டிஏயும் சேரும். இது இவர்களுக்கும் பொருந்தும், இவர்களுக்கும் பொருந்தும். அப்புறம் கம்யூட்டேஷன். கம்யூட்டேஷன் வந்து இந்த அரியர்ஸ் உண்டு. இந்த அரியர்ஸ் எவ்வளோ? 14,47,389 ரூபா. அது நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் விடுப்பு சம்பளத்தில் இது போக 2,56,000 ரூபா கிடைக்கும். இதெல்லாம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஊழியர்களுக்கு. தமிழ்நாடு அரசு ஊழியர் பொறுத்த வரைக்கும் இந்த பென்ஷனும் அப்படியே தான் இருக்கும், மாறாது. இந்த கிராஜுவிட்டியும் ஏறக்குறைய ரெண்டு பேருக்கும் ஒன்றா தான் இருக்கும். மாறக்கூடியது விடுப்பு சம்பளமும் கம்யூட்டேஷன் தான். எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு ஆஃப்டர் பே கமிஷன்? இது வந்து 25/17 197ஆவதா இது கம்யூட்டேஷன். அதே போல் லீவ் சேலரி 16,89,600. அதாவது 1,53,600 11ஆல் பெருக்கி நம்ம போட்டிருக்கோம். ஏன்னா இவங்களுக்கு 11 மாத சம்பளம். அதோட இல்லாமல் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஊழியர்களுக்கு ஹெச்ஆர்ஏ உண்டு, இவங்களுக்கு ஹெச்ஆர்ஏ கிடையாது. ஆக இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லீவு சம்பளம் 11 மாதம் இருந்தால் 14,89,600, அரியர்ஸ் 2,81,600. இது நிச்சயமாக உண்டு. இப்போ என்ன இவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா இருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அன்ஃபண்டட் பென்ஷன், நம்ம ஓபிஎஸ் இருக்கு பாருங்க, ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், அதை போய் அன்ஃபண்டட் பென்ஷன் சொல்கிறாங்க அவங்க. அந்த பென்ஷனை, அந்த கிராஜுவிட்டியை நீங்கள் பரிசீலனை பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணுங்கிறாங்க. அதை உயர்த்துறதுக்கு பண்ணுறாங்களா எதுக்கு பண்ணுறாங்கிறது தெரியாது, ரிப்போர்ட் வந்தால் தான் தெரியும். புரியுதா? ரெண்டாவது, அதுலேயே என்ன சொல்லியிருக்காங்க, இந்த அன்ஃபண்டட் காஸ்ட் ஆஃப் பென்ஷனுங்கிறதே இந்த All India Defence Employees Federation இருக்கு பாருங்க, அவங்க எதிர்க்கிறாங்க. ஏன்னா அந்த வார்த்தையே மோசமாக இருக்கு, அன்ஃபண்டட்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகையினால அந்த All India Defence Employees Federation வெளியிட்டிருக்க அறிக்கையில ஒரு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் ஆஃபீஸர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது ரொம்ப பிரச்சனைக்குரியது, இந்த வாசகம் ஒரு கவனத்துக்குரியது, அதோடு இல்லாமல் இது ஒரு கெட்ட அறிகுறின்னு தான் சொல்லியிருக்காரு. என்ன நடக்குங்கிறது போக போக தான் தெரியும். ஆக நம்ம இதுக்காக இப்போதைக்கு பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒன்ஸ் பென்ஷன் சேங்ஷன் பண்ணிட்டாங்கன்னா அதை யாரும் நிறுத்த முடியாது, யாரும் நிறுத்த முடியாது, குறைக்க முடியாது. ஆகையினால அந்த பயம் வேண்டியதில்லை. இதையெல்லாம் வந்து தீர்வு பண்ணுறதுக்காக இந்த என்ன சொல்றது, National Council Joint Consultative Machinery, அரசு தரப்பும் ஊழியர் தரப்பும் சேர்ந்து கலந்து ஆலோசிக்கிற ஊழியர் தரப்பு கூட்டம் வர்ற 15/11/2020 அன்னைக்கு நடக்க போகுது. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த பே கமிஷனுடைய ரிப்போர்ட்டுக்கு, இந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸுக்கு ஒட்டுமொத்த பதிலினுடைய ஒரு ஆரம்பம் தான் இது. நாங்கள் அந்த பதிலை 15/11/2020 கொடுக்க போறோம்னு இருக்காங்க. அது ஒரு நல்ல பதிலாக இருக்கும். அப்படி ஒரு பதில் வறுமையானால் இந்த இப்போ நான் சொன்ன பாருங்க, இந்த அன்ஃபண்டட் பென்ஷனுங்கிற கவலை, அதே போல 1/1/2026க்கு முன்னே உள்ளவங்களுக்கு ஒன்றும் இல்லைங்கிற கவலை, அதெல்லாம் மாறலாம். அது வரைக்கும் இப்போ நம்ம என்ன பார்த்தோமோ என்ன சொன்னோமோ அதுதான். அடுத்தாப்புல ரிப்போர்ட் வந்தால் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.